கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் உபாகமம் முப்பது ஐந்து. உன் பிதாக்கள் சுதந்தரித்திருந்த தேசத்தை நீ சுதந்தரிக்கும்படிக்கு உன் தேவனாகிய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். ஆமாங்க, அவர் உங்களுடைய பிதாக்களை பார்க்கிலும் பெருக பண்ணுவாராம். தாவீது ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆடு மேய்க்கிறவராய் இருந்தார். ஆடு மேய்க்கச்சில ஒரு நாளேனும் அவர் நினச்சிருக்க மாட்டார், தனக்கும் அரியாசனம் கிடைக்கும், நாம் ராஜாவாகும்னு சொல்லி ஒரு நாளேனும் நினச்சிருக்க மாட்டார். ஆனால் கர்த்தர் தேவனை உறுதியாய் அவன் பற்று கொண்டது நிமித்தம் கர்த்தர் ஒரு காலகட்டத்தில் அவங்க தகப்பனை காட்டிலும் ஒரு அரியாசனத்தில் எட்டாத உயரத்தில் தாவீதை வைத்து அலங்கரித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற வேளையில் கடன் பிரச்சனையோடு நீங்கள் அல்லாடி கொண்டு இருக்கலாம். இதிலிருந்து வெளியில் வர முடியல, நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி இதில் இந்த வார்த்தை வேறையா, இதெல்லாம் நடக்குமா என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். அல்லது சரீர வியாதியில் மிகவும் அல்லல் பட்டு கொண்டு இருக்கலாம். தீரா வியாதி எனக்கு வந்துட்டு இதிலிருந்து எனக்கு வெளியே வர முடியாமல் நான் திணறுகிறேன், இந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில் நடக்குமான்னு சொல்லி யோசித்து கொண்டு இருக்கலாம். சகோதரனே சகோதரியே, கர்த்தர் சொன்னது சொன்னதுதான். உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக கடந்து வந்திருக்கிறார். உங்களுடைய பிதாக்களை காட்டிலும் கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆபிரகாம் லிங்கன் ஒரு சாதாரண செருப்பு தொழிலாளியுண்டே மகன்தான். ஆனால் தேவாதி தேவன் அவருடைய ஜெபத்தின் நிமித்தம் கர்த்தர் அவரை உயரத்தில் வைத்தார். அமெரிக்க ஜனாதிபதியாக அவரை உயர்த்தி அலங்கரித்தார். இன்றைக்கு உங்களையும் ஒரு நல்ல ஒரு நிலையில வைத்து அலங்கரிக்க கர்த்தர் காத்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு நாம் விசுவாசிப்போம். விசுவாசம்தான் நாம் ஜெயிக்கிற ஜெயம். நம்ம விசுவாசிக்கும் போது தான் இந்த வாக்குத்தத்தங்களை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கண்மூடித்தனமாக விசுவாசிப்போம், இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.